சத்யா எப்படியோ ஒரு வழியா அந்த கிஃப்டை கொண்டு போய் அபி கிட்ட சேர்த்துட்டாங்க. அபி அதை பிரிச்சு பார்த்தா வந்து போனா ரொம்ப சத்யா ஹாப்பியா இருந்திருப்பாங்க. பட் பிரிச்சு பார்த்தாங்களா இல்லையா அப்படின்னு சொல்றது தெரியாம ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம அர்ஜுன் கிட்ட வந்து போனா இந்த மாதிரி தான் நான் வந்து பழகணும், இன்னும் பேசணும், பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு என்ன தாராளமாக பழகலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம அர்ஜுன் வந்து போனா தன்னோட ஃபோனை சத்யா கிட்ட கொடுத்துட்டு சத்யாவோட ஃபோனை வந்து போனா பிடிக்கிறாங்க. இப்போ நம்ம சத்யாவுக்கு ஃபோனை வாங்குறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த ஃபோனுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய கால்கள்னால தான் வந்து இப்போ பிரச்சனையே வந்து வரப்போகுது. அதாவது அதில் வந்து இப்போ உண்மையிலேயே அவ்வளோ பெரிய சிக்கல் இருக்கு. ஏன்னா யாராச்சும் ஃபோன் பண்ணி ஏதாச்சும் சொல்லிட்டாங்க அப்படின்னா சத்யாவோட மொத்த சுயரூபமும் வெளியே வந்துடும். ஒரு பக்கம் சத்யா இருந்துட்டு அர்ஜுன் முதல்ல என் ஃபோனை கொடுங்க, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லும்போது கூட இல்லை கொடுக்க முடியாது, நான் வந்து இப்போ உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிறேன், நீ என்னை பற்றி என் ஃபோனை வச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம அர்ஜுன் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துட்டு இங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. சத்யாவுக்கு நைட்டு ஃபுல்லாக என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மூளையே கொஞ்சம் கூட வந்து இப்போ வேலை செய்யவே மாட்டேங்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.